ஒரு மோசமான கோடுகளின் வழக்கு. டேவிட் ஷானனால் எழுதப்பட்டு விளக்கப்பட்டது. கமிலா கிரீம் லிமா பீன்ஸ்களை விரும்பினாள். ஆனால் அவள் அதை ஒருபோதும் சாப்பிட்டதில்லை. அவளுடைய எல்லா தோழிகளும் லிமா பீன்ஸை வெறுத்தார்கள். அவள் அதனுடன் பொருந்த விரும்பினாள். கமிலா எப்போதும் மற்றவர்கள் தன்னைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று கவலைப்பட்டாள். இன்று அவள் வழக்கத்தை விட அதிகமாக பதட்டமாக இருந்தாள். பள்ளியின் முதல் நாள், என்ன அணிய வேண்டும் என்று அவளால் தீர்மானிக்க முடியவில்லை. ஈர்க்க நிறைய பேர் இருந்தார்கள். அவள் 42 உடைகளை முயற்சித்தாள், ஆனால் எதுவும் சரியாகத் தெரியவில்லை. அவள் ஒரு அழகான சிவப்பு நிற உடையை அணிந்து கண்ணாடியில் பார்த்தாள். பின்னர் அவள் கத்தினாள். அவளுடைய அம்மா அறைக்குள் ஓடி வந்தாள். அவளும் கத்தினாள். ஐயோ கடவுளே, அவள் அழுதாள். நீ முற்றிலும் கோடுகளால் மூடப்பட்டிருக்கிறாய், இது நிச்சயமாக உண்மை. கமிலா தலை முதல் கால் வரை கோடுகள் கொண்டவள். அவள் ஒரு வானவில் போல இருந்தாள். திருமதி கிரீம் கமிலாவின் நெற்றியை உணர்ந்தாள். நீ நன்றாக இருக்கிறாயா? அவள் கேட்டாள். நான் நன்றாக இருக்கிறேன், கமிலா பதிலளித்தாள். ஆனால் என்னை பார். நீ இந்த நொடியில் படுக்கைக்குத் திரும்பு, அவள் அம்மா கட்டளையிட்டாள். நீ இன்று பள்ளிக்குச் செல்லப் போவதில்லையூட். கமிலா நிம்மதியடைந்தாள். பள்ளியின் முதல் நாளை அவள் தவறவிட விரும்பவில்லை. ஆனால் மற்ற குழந்தைகள் என்ன சொல்வார்கள் என்று அவள் பயந்தாள். அந்த பைத்தியக்காரத்தனமான கோடுகளுடன் என்ன அணிய வேண்டும் என்று அவளுக்குத் தெரியவில்லை. அன்று மதியம் டாக்டர் பம்பிள் கமிலாவை பரிசோதிக்க வந்தார். மிகவும் அசாதாரணமானது என்று அவர் கூச்சலிட்டார். நான் இதைப் போன்ற எதையும் பார்த்ததில்லை. உங்களுக்கு இருமல், தும்மல், மூக்கில் நீர் வடிதல், வலி, குளிர், சூடான ஃபிளாஷ்கள், தலைச்சுற்றல், மயக்கம், மூச்சுத் திணறல் அல்லது கட்டுப்படுத்த முடியாத இழுப்பு இருக்கிறதா? இல்லை, கமிலா அவரிடம் கூறினார். நான் நன்றாக உணர்கிறேன். சரி, டாக்டர் பம்பிள் திருமதி கிரீமை நோக்கி திரும்பி, அவள் நாளை பள்ளிக்குச் செல்லக்கூடாது என்பதற்கான எந்த காரணத்தையும் நான் காணவில்லை. சில நாட்களில் அந்த கோடுகளைப் போக்க உதவும் சில களிம்பு இங்கே. அது நடக்கவில்லை என்றால் என்னை எங்கு தொடர்பு கொள்வது என்பது உங்களுக்கு தெரியும். அவர் அங்கிருந்து சென்றார்.
அடுத்த நாள் ஒரு பேரழிவு. பள்ளியில் எல்லோரும் கமிலாவை பார்த்து சிரித்தனர். அவர்கள் அவளை கமிலா கிரேயான் என்றும் வாழும் இரவு லாலிபாப் என்றும் அழைத்தனர். எல்லாம் சாதாரணமானது போல் நடிக்க அவள் தன்னால் முடிந்தவரை முயற்சித்தாள். ஆனால் வகுப்பு விசுவாச உறுதிமொழியைச் சொன்னபோது அவளுடைய கோடுகள் சிவப்பு, வெள்ளை மற்றும் நீலமாக மாறின. அவள் நட்சத்திரங்களாக வெடித்தாள். மற்ற குழந்தைகள் இது அருமையா இருக்குன்னு நினைச்சாங்க. ஒருத்தர், ஊதா நிறப்புள்ளிகளை பார்க்கலாம் ன்னு கத்தினான். கமிலா முழுக்க ஊதா நிறப்புள்ளியாக மாறிட்டாங்க. இன்னொருத்தர், செக்கர் போர்டு ன்னு கத்த, அவங்க தோல சதுர வடிவமா சூழ்ந்துச்சு. சீக்கிரமே எல்லாரும் விதவிதமான வடிவங்களையும் வண்ணங்களையும் கூப்பிட்டாங்க. பாவம் கமிலா டிவியில சேனல்களை மாத்தர வேகத்துல மாறிட்டிருந்தா. அன்று இரவு பள்ளி முதல்வர் திரு ஹார்ம்ஸ் போன் செய்தார். மன்னிக்கவும் திருமதி கிரீம் என்று அவர் கூறினார். கமிலாவை பள்ளியிலிருந்து வீட்டிலேயே வைத்திருக்கச் சொல்ல வேண்டியிருக்கும். அவள் மிகவும் கவனத்தை சிதறடிப்பவள். மற்ற பெற்றோரிடமிருந்து எனக்கு அழைப்புகள் வருகின்றன. அந்த கோடுகள் தொற்றக்கூடியதாக இருக்கலாம் என்று அவர்கள் பயப்படுகிறார்கள். ஷூட். கமிலா மிகவும் வெட்கப்பட்டாள். 2 நாட்களுக்கு முன்பு எல்லோரும் அவளை விரும்பினார்கள் என்பதை அவளால் நம்ப முடியவில்லை. இப்போது யாரும் அவளுடன் ஒரே அறையில் இருக்க விரும்பவில்லை. அவளுடைய தந்தை அவளை நன்றாக உணர வைக்க முயன்றார். உன்னை நான் ஏதாவது கொண்டு வர முடியுமா, அன்பே என்று அவர் கேட்டார். இல்லை, நன்றி, கமிலா பெருமூச்சு விட்டாள். அவள் உண்மையில் விரும்பியது ஒரு நல்ல தட்டில் லிமா பீன்ஸ் தான். ஆனால் அவளை ஒரு நாள் போதுமான அளவு சிரித்தாள். சரி, ஆமாம், எனக்கு புரியுது, டாக்டர் பம்பிள் அடுத்த நாள் மிஸ்டர் கிரீம் போன் செய்தபோது முணுமுணுத்தார். நான் ஸ்பெஷலிஸ்ட்களை அழைத்து வருவது நல்லது என்று நினைக்கிறேன். நாங்கள் உடனே வருவோம் ரூட். சுமார் ஒரு மணி நேரம் கழித்து டாக்டர் பம்பிள் 4 பேருடன் நீண்ட வெள்ளை கோட்டுகளில் வந்தார். அவர் அவர்களை கிரீம்களுக்கு அறிமுகப்படுத்தினார். இது doctor Crab, doctor Sponge, doctor Cricket மற்றும் டாக்டர் யங்யூட். பின்னர் ஸ்பெஷலிஸ்ட்கள் கமிலாவை வேலைக்குச் சென்றனர். அவர்கள் அழுத்தி, குத்தி, தட்டினர் மற்றும் சோதித்தனர். அது மிகவும் சங்கடமாக இருந்தது. சரி, அது சளி அல்ல, டாக்டர் கிராப் முடித்தார். அல்லது தட்டம்மை, டாக்டர் ஸ்பாஞ்ச்.
நிச்சயமாக சிக்கன் பாக்ஸ் அல்ல, டாக்டர் கிரிக்கெட்டை உள்ளே வைத்தார். அல்லது வெயிலில் எரிதல், டாக்டர் யங் கூறினார். இவற்றை முயற்சித்துப் பாருங்கள் என்று நிபுணர்கள் கூறினார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு வண்ண மாத்திரைகள் நிரப்பப்பட்ட ஒரு பாட்டிலை அவளிடம் கொடுத்தார்கள். படுக்கைக்கு முன் ஒவ்வொன்றையும் எடுத்துக் கொள்ளுங்கள், டாக்டர் கிராப் கூறினார். பின்னர் அவர்கள் முன் கதவைத் தாண்டி வெளியே சென்றனர். அதைத் தொடர்ந்து டாக்டர் பம்பிள் வந்தார். அன்று இரவு கமிலா தனது மருந்தை எடுத்துக் கொண்டாள். அது மிகவும் மோசமாக இருந்தது. மறுநாள் காலையில் அவள் எழுந்தபோது அவள் வித்தியாசமாக உணர்ந்தாள். ஆனால் அவள் உடை அணிந்தபோது அவளுடைய உடைகள் சரியாக பொருந்தவில்லை. அவள் கண்ணாடியில் பார்த்தாள். அங்கே அவளை திரும்பி பார்த்தாள். ஒரு பெரிய பல வண்ண மாத்திரை அதன் மீது அவள் முகத்துடன் இருந்தது. திருமதி கிரீம் அழைத்தவுடன் டாக்டர் பம்பிள் விரைந்து வந்தார். ஆனால் இந்த முறை நிபுணர்களுக்குப் பதிலாக அவர் நிபுணர்களை அழைத்து வந்தார். டாக்டர் கோர்டும் திரு மெல்லனும் நாட்டின் மிகச்சிறந்த அறிவியல் சிந்தனையாளர்கள். மீண்டும் ஒருமுறை கமிலாவை குத்தி, தட்டி, பார்த்து, கேட்டுக் கொண்டிருந்தனர். நிபுணர்கள் நிறைய எண்களை எழுதினர். பின்னர் அவர்கள் ஒன்றாகக் கூடி கிசுகிசுத்தனர். டாக்டர் கோர்ட் இறுதியாக பேசினார். இது ஒரு வைரஸாக இருக்கலாம் என்று அவர் அதிகாரத்துடன் அறிவித்தார். திடீரென்று கமிலா முழுவதும் தெளிவற்ற சிறிய வைரஸ் பந்துகள் தோன்றின. அல்லது ஏதேனும் ஒரு வகையான பாக்டீரியா இருக்கலாம் என்று திரு மெல்லன் கூறினார். வெளியே சுருங்கும் சிறிய பாக்டீரியா வால்கள் தோன்றின. அல்லது அது ஒரு பூஞ்சையாக இருக்கலாம் என்று டாக்டர் கோட் மேலும் கூறினார். உடனடியாக கமிலா வெவ்வேறு வண்ண பூஞ்சை புள்ளிகளால் மூடப்பட்டிருந்தது. நிபுணர்கள் கமிலாவை பார்த்தார்கள். பின்னர் ஒருவரையொருவர் பார்த்தார்கள். நாங்கள் இந்த எண்களை மீண்டும் ஆய்வகத்தில் மீண்டும் பார்க்க வேண்டும் என்று டாக்டர் கோட் விளக்கினார். எங்களுக்கு ஏதாவது தெரிந்ததும் நாங்கள் உங்களை அழைப்போம். ஆனால் நிபுணர்களிடம் எந்த துப்பும் இல்லை, ஒரு சிகிச்சையும் இல்லை. இந்நேரம் தொலைக்காட்சி செய்திகள் கமிலாவை பற்றி அறிந்திருந்தன. ஒவ்வொரு சேனலின் நிருபர்களும் அவரது வீட்டிற்கு வெளியே நின்று நம்ப முடியாத மாறிவரும் குழந்தையின் வினோதமான வழக்கு கதையைச் சொல்லிக் கொண்டிருந்தனர். விரைவில் ஒரு பெரிய கூட்டம் முன் புல்வெளியில் முகாமிட்டது.
உளவியலாளர்கள், ஒவ்வாமை நிபுணர்கள், மூலிகை நிபுணர்கள், ஊட்டச்சத்து நிபுணர்கள், மனநல மருத்துவர்கள், ஒரு வயதான மருத்துவர், ஒரு குரு மற்றும் ஒரு கால்நடை மருத்துவர் ஆகியோரின் அனைத்து வகையான மருந்துகளாலும் கிரீம்கள் நிரம்பி வழிந்தன. ஒவ்வொரு சிகிச்சையும் ஏழை கமிலாவின் விசித்திரமான தோற்றத்திற்கு மேலும் வலு சேர்த்தது. அவளை அடையாளம் காண்பது கூட கடினமாக இருந்தது. அவள் வேர்கள், பெர்ரிகள், படிகங்கள், இறகுகள் மற்றும் நீண்ட உரோமம் நிறைந்த வால் ஆகியவற்றை முளைத்தாள். ஆனால் எதுவும் வேலை செய்யவில்லை. ஒரு நாள், தன்னை ஒரு சுற்றுச்சூழல் சிகிச்சையாளர் என்று அழைத்துக் கொண்ட ஒரு பெண், கமிலாவை குணப்படுத்த முடியும் என்று கூறினார். உன் கண்களை மூடு, என்று அவள் சொன்னாள். ஆழமாக மூச்சை இழுத்து, உன் அறையுடன் ஒன்றாகிவிடியு. நீ அப்படிச் சொல்லாமல் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும், கமிலா முனகினாள். மெதுவாக, அவள் அறையின் சுவர்களில் உருக ஆரம்பித்தாள். அவளுடைய படுக்கை அவளுடைய வாயாக மாறியது, அவளுடைய மூக்கு ஒரு ட்ரிஸ்ஸராக மாறியது, இரண்டு ஓவியங்கள் அவளுடைய கண்களாக இருந்தன. சிகிச்சையாளர் அலறிக்கொண்டு வீட்டை விட்டு ஓடினார். நாம் என்ன செய்யப் போகிறோம், திருமதி கிரீம் அழுதார். இது இன்னும் மோசமாகிக் கொண்டே போகிறது, அவள் அழ ஆரம்பித்தாள். அந்த நேரத்தில் மிஸ்டர் கிரீம் முன் கதவை அமைதியாகத் தட்டும் சத்தம் கேட்டது. அவர் அதைத் திறந்தார். அங்கே ஒரு வயதான பெண்மணி நின்றிருந்தார். அவள் ஸ்ட்ராபெர்ரி போல குண்டாகவும் இனிமையாகவும் இருந்தாள். மன்னிக்கவும், அவள் தெளிவாக சொன்னாள். ஆனால் நான் உதவ முடியும் என்று நினைக்கிறேன். அவள் கமிலாவின் அறைக்குள் சென்று சுற்றிப் பார்த்தாள். அன்பே, அவள் தலையை ஆட்டியபடி சொன்னாள். இங்கே இருப்பது ஒரு மோசமான கோடுகள். நான் பார்த்ததிலேயே மோசமான ஒன்று. அவள் தன் பையிலிருந்து சிறிய பச்சை பீன்ஸ் கொள்கலனை எடுத்தாள். இதோ, அவள் சொன்னாள். இவை தந்திரம் செய்யக்கூடும். அந்த மாயாஜால பீன்ஸ்களா என்று திருமதி கிரீம் கேட்டாள். ஓ, இல்லை, என்று அன்பான வயதான பெண் பதிலளித்தாள். அப்படி எதுவும் இல்லை. இவை வெறும் பழைய லிமா பீன்ஸ். உனக்கு கொஞ்சம் பிடிக்கும் என்று நான் பந்தயம் கட்டுவேன், இல்லையா? அவள் கமிலாவிடம் கேட்டாள். கமிலா ஒரு பெரிய, குவியலான தட்டு நிறைய லிமா பீன்ஸ்களை விரும்பினாள். ஆனால் அதை ஒப்புக்கொள்ள அவள் இன்னும் பயந்தாள். ஐயோ, அவள் சொன்னாள்.
யாருக்கும் லிமா பீன்ஸ் பிடிக்காது, குறிப்பாக எனக்கு. ஓ, அன்பே, வயதான பெண் சோகமாக சொன்னாள். நான் உன்னைப் பற்றி தவறாக நினைக்கிறேன் யூட். அவள் பீன்ஸை மீண்டும் தன் பையில் வைத்துவிட்டு கதவை நோக்கிச் சென்றாள். வயதான பெண் நடந்து செல்வதைக் கமிலா பார்த்தாள். அந்த பீன்ஸ் மிகவும் சுவையாக இருக்கும். அவள் அனுபவித்ததை ஒப்பிடும்போது அவற்றை சாப்பிட்டதற்காக சிரிக்கப்படுவது ஒன்றுமில்லை. அவளால் இறுதியாக அதைத் தாங்க முடியவில்லை. போரும், அவள் அழுதாள். உண்மை என்னவென்றால், எனக்கு லிமா பீன்ஸ் மிகவும் பிடிக்கும். நான் அப்படித்தான் நினைத்தேன் என்று வயதான பெண் புன்னகையுடன் சொன்னாள். அவள் ஒரு கைப்பிடி பீன்ஸை எடுத்து கமிலாவின் வாயில் வைத்தாள். ம், என்றாள் கமிலா. திடீரென்று கிளைகள், இறகுகள் மற்றும் வளைந்த வால்கள் மறைந்து போகத் தொடங்கின. பின்னர் முழு அறையும் சுற்றிச் சுழன்றது. அது நின்றபோது கமிலா நின்றாள். எல்லாம் இயல்பு நிலைக்குத் திரும்பியது. நான் குணமாகிவிட்டேன் என்று அவள் கத்தினாள். ஆம், என்று வயதான பெண்மணி சொன்னாள். நீ எங்கோ இருக்கிறாய் என்பது எனக்குத் தெரியும் யூட். அவள் கமிலாவின் தலையில் தட்டினாள். பின்னர் அவள் வெளியே சென்று கூட்டத்திற்குள் மறைந்தாள். அதன் பிறகு கமிலா அப்படி இல்லை. பள்ளியில் சில குழந்தைகள் அவள் விசித்திரமானவள் என்று சொன்னார்கள். ஆனால் அவள் அதை பொருட்படுத்தவில்லை. அவள் விரும்பிய அளவுக்கு லிமா பீன்ஸை சாப்பிட்டாள். மீண்டும் அவளுக்கு ஒரு தடவு கூட இல்லை. கேட்டதற்கு நன்றி. கீழே உள்ள கருத்தை லைக் செய்யவும், இந்த புத்தகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சந்தா செய்யவும் மறக்காதீர்கள்.